அண்ணா வணக்கம்ண்ணா, என்னண்ணா பண்ணுறீங்க?
முட்டை எடுத்து வைக்கிறேங்க.
வாட்டு முட்டை.
வாத்து முட்டைங்க.
இது எத்தனை மணிக்குங்கண்ணா காலையிலே எடுக்கிறீங்க? ஏன் அப்படி?
காலையில் அஞ்சு மணிக்கு தான் எடுப்போம். வந்து எடுப்போம்.
டெய்லி அஞ்சு மணிக்கெல்லாம் பட்டியல் அடிச்சிடுவீங்க இது போல்?
அஞ்சு மணிக்கு எடுத்துருவோங்க. முதல்ல அடிச்சிடுவோம்.
ஆ.
அதை அடிச்சுட்டு அஞ்சு மணிக்கு எடுத்துருவோம்.
ஓ சரி சரி.
ஒரு மணிக்கு ஆரம்பிச்சுன்னா முட்டை விட ஆரம்பிச்சுன்னா அஞ்சு மணிக்கு விட்டுரு, கம்மியில் விட்டுரும் முட்டை.
ஓ கா நைட்டு ஒரு மணிக்கு தான் விட ஆரம்பிக்கும்
விட ஆரம்பிச்சுன்னா அஞ்சு மணிக்கெலாம் கம்மியில் விட்டுரும் முட்டை.
எல்லாமே.
எல்லாமே மேய்ச்சலில் விடும்.
ஓ மேய்ச்சல்லாம் விடாதுங்க
மேச பத்தாவது மேய்ச்சலில் விடும் முட்டை.
சில இது.
சில இது
ஓ சரி சரி. இந்த முட்டைலாம் எங்கே போகும்ண்ணா?
கேரளா போவோம், கரூர் போவோங்க.
எதுக்கு என்ன செய்ய என்ன?
சாப்பிட்றதுக்கு தான்.
ஓ அந்த அங்கே அந்த ஊர் பக்கம்லாம் சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா பட்டியெல்லாம் அஞ்சரைக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் எத்தனை வாத்துண்ணா இருக்குது?
இது ஆயிரத்தி ஐநூறு வாத்து. இது
ஆயிரத்தி ஐநூறு. எத்தனை பெண் வாத்துண்ணா?
பெண் வாத்து வந்து ஆயிரத்தி நானூறு வாத்து பெண் வாத்து, எண்பது நூறு வாத்து ஆண் வாத்து.
ஓ ஆனால் முட்டை எவ்வளோண்ணா கிடைக்கும் ஒரு நாளைக்கு?
மேசை இருந்தால் ஆயிரம் முட்டை, ஆயிரத்தி முட்டை போடும், ஆயிரத்தி முந்நூறு முட்டை போடும், ஆயிரத்தி இரநூறு முட்டை போடும்.
மேய்ச்சல். ஆ ஓ சரி.
மேசையில் இருந்தாக்க மேசையில் இருந்தால் இரநூறு முட்டை முந்நூறு முட்டை கிடைக்கும்.
ஓ சரி. இது போல் மூலையில் உட்காந்து விட்ருங்க.
ஆமாம்.
இதில் உடையாதுங்களாண்ணா?
உடையாது உடையாது.
மிதிச்சு இவ்வளோ வாத்து இருக்குது, மிதிச்சு உடையாது,
மே மே அதெல்லாம் உடையாது. அது முட்டை தோல் தோல் சிரமமாக இருக்கும். அது ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங்காக இருக்கும் ஓடு. இங்கே வாத்து முட்டை.